மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரனுக்கு Veera Maaran வந்து விவாகரத்து விஷயம் தெரிஞ்சு வெளு வெளுன்னு வீராவை வெளுத்து எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம ராமச்சந்திரன் செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து மாறன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான், ஆமாம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன்னோட ஆசையை வந்து பக்கெட் லிஸ்ட் நிறைவேற்றுறேன்னு சொல்லி என்னை வந்து ஏமாற்றிக்கிட்டே இருப்பேன், இல்லை எனக்கு இன்றைக்கி ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வீரா தெரியணும், இன்னும் வந்து என் ஆசைகள்லாம் வந்து நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் நீ நிறைவேற்றி வச்சோன்னே நான் உனக்கு கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னோடனே, முடியவே முடியாது, இன்றைக்கி எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னேன். என்ன அது அப்படின்னு, கையில் என்ன வச்சுருக்க அப்படின்னோடனே, வேறு என்ன அந்த டாக்குமெண்ட்டு தான் வச்சுருக்கேன், அதில் வந்து நீ முதல்ல கையெழுத்தை போடு அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா கையெழுத்தை போடுன்னு வீரா கொடுத்துறாங்க. கொடுத்தோன்னே மேலே தூக்கி வச்சிடறாங்க. மாறன் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கறனால வந்து தூக்கி மேலே வச்சுக்கிட்டு வீரா வந்து குடுறான்னு சொல்லி எட்டி எட்டி வந்து பிடிக்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்களால வந்து ஹைட்டாக இருக்கறனால வந்து அதை எடுக்க முடியல. சரின்ட்டு இந்த பக்கம் ஓடி பிடிச்சி விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. சின்ன பசங்க மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து வீராவும் சரி மாறனும் சரி தூணு பின்னாடி சுற்றி சுற்றி ஓடுறாங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து டக்குன்னு மாறனை வந்து பிடிச்சி மரியாதையை கொடுக்க போறியா இல்லையா, முடியாது அப்படின்னு சொன்னோன்னா மாறன் வந்து இப்படி வீராவும் சேர்ந்து தட்டி விட்டுறாங்க. அந்த ஃபைல் வந்து பேப்பர் வந்து கரெக்டாக வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்தப்போ கரெக்டாக மேனேஜர் நடந்து வராங்க. வந்தப்போ வந்து அவர் தடுமாறி கீழே விழுந்ததில் அந்த ஃபைலோட ஃபைலாக வந்து அந்த பேப்பரையும் எடுத்து அதில் எடுத்து சொருவிட்டு ராமச்சந்திரன் கிட்ட வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. ஆஹா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப எல்லாம் ஒன்றால தான் வந்துச்சு அப்படின்னு வந்து மாறனை பார்த்து வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க வீரா. சரி விடு, தெரியறது தெரியட்டும், முடிஞ்ச அளவு போராடி அதை யாருக்கும் தெரியாமல் அப்பாவுக்கு தெரியாமல் எடுக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து கீழே வந்துடுறாங்க. என்னம்மா இல்லை ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு மேனேஜர்கிட்ட வாங்குறப்ப, நீங்கள் ஒன்றும் வாங்க வேணாம், எல்லாத்தையும் நான் ஃபைலில் செக் பண்ணிக்குவேன், எந்த வேலையும் நான் பார்க்க மாட்டேன்னு நினைக்கிறியா வீரா, எல்லாம் நான் கரெக்டாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பார்த்து தானே இந்த இவ்வளோ பெரிய கடையே வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபைலாக எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கப்போ கார்த்தியும் கரெக்டாக வந்து நின்றுடுறாங்க. நிற்கிறப்ப தான் வந்து ராமச்சந்திரன் கரெக்டாக வந்து கையெழுத்து போடலான்ட்டு போடுறாங்க. ரெண்டு ஃபைல் போட்டோன்னு பார்த்தா டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறாங்க. பார்த்தா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், என்ன வீரா பண்ணிக்கிட்டு இருக்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி ஒரு முடிவை எடுக்கிறீங்க, யாரை கேட்டு இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க யாரையும் நீங்கள் மதிக்கவே மாட்டீங்களா, நீங்கள் மட்டும் எடுத்தோ கவுத்தோன்னு என்ன இது என்ன விளையாட்டு சாமான் தானே, இப்படி வந்து வாழ்க்கை வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து மாறன் வந்து பேசாதடா, நீ ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ண, இன்னும் வந்து நீ வந்து அவன் மனசை மாற்றாமல் இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்டோன்னே, வீரா இந்த மாதிரி வந்து நீ பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி கோவமாக கத்துறாங்க. அதோட முடியுது எபிசோடு.